என்னுடைய இந்த பிரபஞ்ச கூடு தானே இது, மண் தந்த பிண்டம் தானே நான், மண் தானே எனக்கு மூல பொருளா இருக்கு. அப்ப என்ன எது இங்கு இயக்கியது? என்னை உயிர் தான் இயக்கியது. வாழ் முதல் ஆகிய பொருளே போற்றி. வாழ எது முதல் பொருளோ முழு பொருளோ ஆதார பொருளோ அதுதான் நான். பிரபஞ்சம்னு ஒண்ணு தனியா கிடையாது, அது அத்தனையும் அங்கு ஒருவனுடைய அங்கங்களா இருக்கின்றன. நமசிவாய அப்படின்னா இந்த ஐந்து எழுத்து அங்க அந்த பிரபஞ்சத்தை குறிக்கிறதா இருக்கு. அதை கட்டுப்படுத்துற மந்திரமும் இதற்குள்ளார நமசிவாயத்தின் பெயரால இருக்கு. நமசிவாயவை ஞானம் கல்வி, நமசிவாயவை நானறி விச்சயம், நமசிவாயவை நாணவின் தீர்த்துமே, நமசிவாயவை நன்னெறி காட்டுமே. இன்னும் பிரபஞ்சத்தினுடைய வாசல்களா இவைகள் இருக்கிறது. பிரபஞ்சம் கிடையாது, இங்கு எதுவுமே அவன் இயக்கத்தில் தான் இருக்கு. அவ்வளவுதான். அது அவனா அவளா அதுவா அல்லது அதையும் கடந்து ஒரு பதம் இருக்கா, அனைத்தையும் தாண்டி இருக்கிறது. அதனாலதான் அதற்கு ஒரு ஊர் இல்லை, பேர் இல்லை, நிறம் இல்லை, அவ்வளவு இவ்வளவு அப்படின்னு சொல்ற அளவீடு இல்லை. தனக்கு எல்லை இல்லை என்று தில்லை தன்னுள் திருநடனம் புரிபவனாய் இருக்கிறான். அவர் தான் ஆதார பொருளா இருக்கார். நான் அவர் எவ்வாறு நான் சொல்றது? இப்போ ஒரு கணக்குக்கு எடுத்துக்கோங்க, அணுன்னு சொல்றோம். அணுவினை ஆடுகளமாக்கி அணு வழி ஊடு ஆடு நாயகன் ஆங்கும் தச சதகூர் ஒன்றாம் கோணில் ஒளிந்து திரின்றன் அவனை விடும் நந்தி சென்னில் நித்தம் நடம்புரி ஆதிசிவ ஞானானந்த கூத்தனின் ஆதிசிவ ஞானானந்த கூட்டிது காண இலி உணர அன்றி மாய பித்தனின் மர்ம கூத்திதே. கூத்தை பாராதை மனம் கெடும் கூத்தனை பார். வசி சிவசித்தம் திருச்சிற்றம்பலம் சிவமங்கலம். இதுல என்ன சொல்ற? நான் எப்படி போய் நான் அவனை பார்க்குவது? அவனை எப்படி போய் நான் பார்க்க முடியும்? அவன் அணுவை ஆயிரம் கூறாக்கி வச்சிருக்கிறான். அணுவினை ஆடுகளமாக்கி அணு வழி ஊடு ஆடு நாயகன் ஆங்கும் தச சுத சதகூர் ஒன்றாம் கோணில் ஒளிந்து திரிந்தனன். அந்த ஆயிரம் கூறுல ஒன்று கோன், அங்க போய் ஆடுறான். வேதங்கள் ஆட மிகு ஆகமம் ஆட கீதங்கள் ஆட கிளரண்ட மேலாட பூதங்கள் ஆட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடி நான் ஞானானந்த கூத்தை. அப்ப தசசதகுர் ஒன்றாம் கோணில் ஒளிந்து திரிந்தனன் அவனை விடும் நந்தி சென்னியில் நித்தம் நடம்புரி ஆதி சிவ ஞான ஆனந்த கூத்தனின் ஆதி சிவ ஞான ஆனந்த கூட்டிதே. கூத்தை பாராதே மனம் கெடும் கூத்தனை பார். இதுதான் உங்களுக்கு சொல்ற தத்துவம். உங்களை நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாம் அந்த கூத்தூர் கூத்தபிரான் செய்த கூத்தை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க இந்த மண்ணுங்கிற மேடையில நடந்துகிட்டு இருக்க எல்லா கூத்துக்கும் பின்னாடி இருக்கார் அந்த கூத்தாடி, கூத்துகன் தான் கூத்தபிரான். அதனால இந்த கூத்தை நீங்க பார்க்காதீங்க. ஏன்னா பின்னாடி இருக்கின்ற கூத்தனின் பெயர் கெட்டு அவனுடைய ஆணையின் கண் செயல்படுவோரா அணு தொடங்கி அண்ட பேர் அண்டம் தாண்டி இங்க இருக்கு. அதனால இந்த மொத்த கூத்தையும் பார்க்காதீங்க. இந்த கூத்துக்கெல்லாம் காரணம் கூத்தன். அவனை மட்டுமே எச்செயலிலும் அச்செயல்.